வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் ஹெச்ஆர் உமாவோட அனுபவமே இல்லாமல் வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கான பிரத்யேகமான வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை பற்றி ஹெச்ஆர் உமா சொல்கிறாங்க, கேளுங்க. எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் அட்டகாசமான வேலைவாய்ப்புகள்.
வணக்கம், ஜிவிஎஸ் ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் உமா. ஒர்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும். எப்படின்னா பேக் பண்ணுறது, மெட்டீரியல் மடித்து வைக்கிறது, பீஸ் எண்ணி தர்றது, ப்ரொடக்ஷனுக்குள்ளே இன்சார்ஜ் சொல்கிற வேலையை கேட்டு செய்கிறது, தங்குற இடம் சாப்பாடோட சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்தா நான் உடனே வேலைக்கு போவேன்னு நினைக்கிற நபரா நீங்கள்? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அம்மன் ட்ரையர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்பர்ஸ் தான் கேட்குறாங்க. ஃப்ரெஷர் இருந்தாலும் ஓகேங்க. பத்தொம்பதாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் யூனிட் தாங்க, பேக்கிங் ஒர்க் தான் இருக்கும். ஃப்ரெஷர்னாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயே தங்குற இடம் சாப்பாடு எல்லாமே இருக்குங்க. இங்கே வந்துட்டு ஜென்ட்ஸ் மட்டும்தான் கேட்குறாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமி அன்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, பதினாறாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ்குள்ள வந்துட்டு மெட்டீரியல் வந்துட்டு பிக் பண்ணி பேக் பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. லோக்கல் பர்சன் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. வெளியூர்ல இருந்தாலும் வந்து தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு மேல் ஆர் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. இங்கிலீஷ் வந்துட்டு கொஞ்சம் பேசிக் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷ் ரோடு அனுப்பர்பாளையம் புதூர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அன்பகம் ரெசிடென்சி. இங்கே என்ன ஒர்க் சொல்லியிருக்காங்கன்னா ஹெல்ப்பர் வேலை தான் இருக்குங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுங்க இங்கே திருப்பூரில் இருக்கிறதுலையே. இங்கே என்னென்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா waiter work waiter supplier supplier work, ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு ஆர்டர் எடுத்து அவங்களுக்கு வந்துட்டு டெலிவரி கொடுக்குறது, நல்லா ஆக்டிவாக ஒர்க் பண்ணுற பர்சன் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தால் பெட்டருன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே தங்குற இடமும் இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மெயின்லேயே குமரன் ரோடுங்கிற ஏரியாவில் இருக்குங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஜிபி எக்ஸ்போர்ட். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, பதினாறாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்டன் பாக்ஸ் வந்துட்டு பேக் பண்ணுறது, பர்ச்சேஸ் பண்ணுறது, மெட்டீரியல் வந்துட்டு எண்ணி கொடுக்குறது, ரோலிங் ரோல் வந்துச்சுன்னா அதை வந்துட்டு லோடிங் பண்ணுறது, அன்லோடிங் பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் போதும்னு சொல்லியிருக்காங்க. வெளியூர்லேருந்து வந்து தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோடு சிக்கனா காலேஜ் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்னாக் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி தராங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனில் வந்துட்டு கொடுக்குற ஒர்க்கை வந்துட்டு ஃபோல்ட் பண்ணுறது, பேக் பண்ணுறது, கைமடி ஒர்க், அவங்க சொல்கிற வேலையை செஞ்சிங்கன்னா போதுங்க. இன்சார்ஜ் வந்து என்ன ஒர்க்குன்னு சொல்லுவாங்களோ அந்த ஒர்க்கை வந்துட்டு நீங்கள் பண்ணி தந்தீங்கன்னா போதுங்க. இங்கேயும் வந்துட்டு தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாம். வெளியூர்லேருந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு கே செட்டிப்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க.
இந்த வேலை உங்களுக்கு வேணும்னா கால் பண்ண வேண்டிய என்னோட number nine zero eight zero eight two nine six nine four. Call பண்ணுங்கள், வேலையில் சேருங்க. டெய்லி அப்டேட்ஸ்க்கு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.